நான் கேட்கிறேன், எங்கேயாவது இன்னி வர ஒரு கிறிஸ்தவ ஊர்வலமோ முஸ்லீம் ஊர்வலமோ இந்து கோவில் இருக்கு அதனால அது வழியா போக கூடாதுன்னு எந்த ஹிந்துவாவது சொல்லியிருக்கானா? நம்ம ராமகோபால் ஐயா அறிக்கை விட்டுருக்காரா? இல்ல எப்பவுமே வரம்பு மீறி பேசுற ஹெச் ராஜாவாவது அறிக்கை விட்டுருக்காரா?
தமிழ்நாட்டில் இந்து கடவுள்கள், இந்து கடவுள்களுக்கான யாத்திரைகள் என்று சொல்லி பழனி முருகனுக்கு பாத யாத்திரை காலம் காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சபரிமலை ஐயப்பனுக்கு தமிழ்நாட்டினுடைய எல்லையை தாண்டி கேரளாவுக்கு போய் தமிழ்நாட்டு பக்தர்கள், இந்து பக்தர்கள், சகோதரர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது பழனி முருகனுக்கு பாத யாத்திரை செல்லுகிற இந்து சகோதரன் போகிற வழியில் பள்ளிவாசலை பார்த்து கல்லடித்து எறிந்திருக்கிறானா? போகிற வழியில் பாங்கு சொல்வதற்கு இடையூறாக கூச்சல் எழுப்பியிருக்கிறானா? முஸ்லிம் பகுதிகளை கடந்து போகும்போது எங்கேயாவது முஸ்லிம்களுக்கு எதிரான முழக்கத்தை செய்திருக்கிறானா? இதுவரை செய்ததில்லை. அங்கே அப்படி பழனி முருகனுக்கு பாத யாத்திரை போகிற பக்தர்களுக்கும் போகிற வழியில் முஸ்லிம்களுக்கும் சண்டை வந்தது, போலீஸ் வந்தது என்று இத்தனை காலத்தில் எங்கேயாவது ஒரு செய்தி படித்திருக்கிறோமா? சபரிமலை ஐயப்பனுக்கு அப்படி யாத்திரை போகிறவர்கள் வண்டியை நிறுத்தி பள்ளிவாசலை பக்கத்தில் கலவரம் செய்தார்கள் என்று படித்திருக்கிறோமா? இல்லை. போகிறவன் பக்தனாக போகிறவன் இந்து சகோதரன், அவன் பாட்டுக்கு அவன் கடவுளை நோக்கி போகிறான், கடவுளை கும்பிடுகிறான், திரும்பி வந்து விடுகிறான்.
மெட்ராஸ்ல திருவல்லிக்கேணியில ஐஸ் ஹவுஸ் மசூதி வழியா விநாயகர் ஊர்வலம் போகணும். போனால் காவல்துறை அவன் இது யூனிஃபார்ம் போட்டதுக்கு அர்த்தம் இருக்கு. இல்லைன்னா இல்ல, they are anti Hindus இல்லையா? ஏன்னா நம்மள என்ன வேணாலும் சொல்றான் கட்டுப்பாடு. ஹிந்து கோவில் வழியா அவங்க ஜனாதா போகும், சந்தனக்கூடு போகும், கிறிஸ்தவர்களோட இது போகும், உருசு. என்னைக்காவது நாங்க வேண்டாம் சொன்னோமா? அப்ப அவன் வேண்டாம் நானா என்ன பண்ணா, எந்த பையனா வேண்டாங்கிறீங்க, வேணாங்க, முட்டியில தட்டி ஜெயில போட்டு போட்டு ஊர்வலத்தை நடத்தி நம்மள சொல்லியிருக்கணுமா வேண்டாமா ஐயா? எதுக்காக இவங்க காவல்துறை, எதுக்கு இவங்களுக்கு யூனிஃபார்ம், எதுக்கு இவங்களுக்கு சம்பளம்னு கேட்கிறேன்னா, அவங்களுக்கு கைக்கூலியா இருக்கவா, ஹிந்துக்கு விரோதமா இருக்கவா, ஹிந்துக்களை கொடுமை பண்ணவா, ஹிந்துக்களை தொந்தரவு பண்ணவா, எதுக்காக இவங்க?
ஆனால் பிள்ளையார் ஊர்வலத்தை தூக்கி கொண்டு போகிற போது மட்டும் ஏன் பிரச்சனை வருகிறது? அப்படி என்றால் அதை தூக்கி கொண்டு போகிறவர்கள் இந்து பக்தர்கள் அல்ல, அரசியல் சக்திகள். இப்போது இந்த எம்பி பேசியிருக்கிறாரே, இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர், இவருடைய வகையராக்கள். அப்போ பக்தர்கள் பக்தர்களாக போகும்போது பிரச்சனை இல்லை, இந்துக்கள் முஸ்லிம்கள் இங்கு பிரச்சனை இல்லை. இந்துக்களின் பெயரால் நாங்கள் ஆட்சி செய்ய போகிறோம், ராமராஜ்யத்தை அமைக்கப் போகிறோம், இதற்கு எதிரிகள் முஸ்லிம்கள் தான் என்று சொல்லி முஸ்லிம்களை எதிரியாக நிறுத்தும் இவர்கள் தான் பிரச்சனை. இதற்கு எதிராக முஸ்லிம்களில் இருந்து வன்முறை சக்திகள் பெறுகிறதே, அவர்கள் தான் பிரச்சனை. ஆக ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பிரச்சனை இல்லை, ஒட்டுமொத்த இந்துக்களும் பிரச்சனை இல்லை.